பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக என்று சொல்லி நான் வாழ்த்தி இந்த நல்ல தேவ வார்த்தைக்கு வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. அன்பு தேவ பிள்ளைகளே, எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம். எந்த எதிரான சூழ்நிலைகளுக்கும், எந்த விதமான பாடுகளுக்கும், வேதனைகளுக்கும், கவலைகளுக்கும், வருத்தங்களுக்கும், வியாதிகளுக்கும், நோய்களுக்கும், பிசாசின் போராட்டங்களுக்கும் பயப்பட வேண்டாம். எல்லாவற்றிலிருந்தும் உங்களை காக்கும்படிக்கு கர்த்தர் உங்க கூடவே இருக்கிறார். வியாதியா இருக்கட்டும், வருத்தமாக இருக்கட்டும், கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், திருமண தடைகளாக இருக்கட்டும், குழந்தை பாக்கிய தடைகளாக இருக்கட்டும், வீடு கட்டுகிற தடைகளாக இருக்கட்டும், வேலை காரியங்கள், வருமான காரியங்கள், தொழில் தடைகள், தொழில் நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் உங்க கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறவர் உங்களை பெருக பண்ணுவார். நிச்சயமாக நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்க கூடவே இருக்கிறார். உங்களை ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷத்துக்குள் பிரவேசிக்க வைப்பார். உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சமாதானம் பெருகும், சந்தோஷம் பெருகும், மகிழ்ச்சி பெருகும். காரணம், இயேசு உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆதலால் அந்த அவர்கள் என்பது எதை குறிக்கிறது என்றால், இந்த இடத்துல உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா விதமான எதிர்நிலைப்பாடுகளை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். ஆதலால் எவைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எதிராக இருக்கிற உங்கள் சமாதானத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, ஆசீர்வாதத்தை, வளர்ச்சியை கெடுக்கிற, தடை பண்ண நினைக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளையும் கர்த்தர் முறியடித்து உங்க கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை அனுதினமும் ஜீவனுள்ள நாளெல்லாம் உங்களை வழி நடத்துவார். நீங்கள் அவரை பின்பற்றி கொள்ளுங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்க கூடவே இருக்கிறார். எதற்குமே பயப்பட வேண்டாம். விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் தேவ அன்பிலும் நாளுக்கு நாள் நீங்கள் விருத்தி அடைவதற்கு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் வீட்டார் அனைவரும் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நிச்சயமாக விருத்தி அடைவீர்கள். காரணம், தேவன் உங்க கூடவே இருக்கிறார். அவர் உங்களை எந்த சூழலிலும் கைவிடவே மாட்டார். அவர் கைவிடாத கர்த்தர் உங்க கூடவே இருக்கிறார் என்று இந்த வேத வாக்கியம் சொல்லுகிற பிரகாரமாக அவர் உங்களோடு கூட இருப்பது போல நீங்கள் அவரோடு கூட இருந்து எதற்கும் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து அவரையே சார்ந்து அவரையே ஆராதித்து ஆராதனைக்குரிய நாயகரையே பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஒன்றுக்கும் பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார்.